நம்ம tamil சினிமால என்னதான் முத்துன கத்திரிக்கான்னு பேர் வாங்கியிருந்தாலும் இன்னைக்கு வர மார்க்கெட் குறையாம இருக்கக்கூடிய நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நயன்தாரா. டைரக்டர் விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா இரட்டை குழந்தைகளுக்கு தாயா மாறி இருக்கக்கூடிய நயன்தாராக்கு இப்ப நாற்பது வயசை தாண்டி போயிட்டு இருக்கு. பத்தொன்பது வயசுல இவங்க சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்தாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இவங்களுக்கு எவ்வளவோ அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. ஆனா என்னைக்குமே நயன்தாரா தான் லேடி சூப்பர் ஸ்டார். இவங்க எத்தனை வருஷம் கழிச்சு சினிமாக்கு நடிக்க வந்தாலும் சரி, இவங்களோட சம்பளத்துல எந்த குறையுமே ஆனதே கிடையாது. இவங்களோட படங்கள் சொல்ற அளவுக்கு ரீசெண்டா எதுவுமே மிகப்பெரிய வெற்றி படங்களா மாறல. இருந்தாலும் இவங்களோட மார்க்கெட் அப்படின்றது கொஞ்சம் கூட சரியாம அப்படியே தான் இருக்கு. இன்னைக்கும் இவங்க அஞ்சு கோடி தான் சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்க. நயன்தாரா இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு படங்கள் நடிக்க வந்தாலும் அன்னைக்கும் அவங்க தான் லேடி சூப்பர் ஸ்டார். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அனுஷ்கா. அனுஷ்கா சினிமாக்குள்ள வந்த ஒரு குறுகிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழை தாண்டி தெலுங்குல இவங்களுக்கு எக்கச்சக்க ஃபேன் பேஸ் இருக்கு. பாகுபலி படத்துக்கு அப்புறமா ரசிகர்கள் மத்தியில அனுஷ்காக்கு என்னைக்குமே நீங்காத இடம் இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு அனுஷ்கா நாற்பது வயசை தாண்டிட்டாங்க. இருந்தாலும் இவங்களோட அழகு கொஞ்சம் கூட குறையாம இப்பவும் பாக்குறதுக்கு ஒரு பக்காவான ஹீரோயினா தான் இருக்காங்க. தமிழ்ல இவங்க அஜித், விஜய், சூர்யா அப்படின்னு எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சாச்சு. இவங்க பண்ண மேக்சிமம் படம் இண்டஸ்ட்ரியில ஹிட் ஆயிருக்கு. அனுஷ்கா மட்டும் இஞ்சி இடுப்பழகி படத்துல நடிக்கல அப்படின்னா இன்னைக்கு இருக்கிறத விட இவங்களுக்கு மார்க்கெட் ஒன்னு இல்ல ரெண்டு படி அதிகமா இருந்திருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது த்ரிஷா. இன்னைக்கு த்ரிஷாக்கு நாற்பது வயசை தாண்டி போயிடுச்சு. ஆனா த்ரிஷா பாக்குறதுக்கு அப்படியா இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு மேல இவங்க சினிமால இருக்காங்க. எந்த ஒரு ஹீரோயினுமே இத்தனை வருஷமா ஒரு ஹீரோயின் அந்தஸ்தை வச்சுக்கிட்டதே கிடையாது. த்ரிஷா மட்டும் தான் வச்சிருந்தாங்க. இவங்க எந்த ஒரு படத்துலயுமே இன்னொரு பாட்டுக்கு ஆடி கொடுத்ததே கிடையாது. இதே மத்த ஹீரோயின்ஸ் எடுத்து பாருங்க, நயன்தாராவா இருக்கட்டும், சமந்தாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வேற ஒரு படத்துக்கு நிறைய பாடல்கள் ஆடி கொடுத்திருக்காங்க. ஆனா த்ரிஷா அப்படி பண்ணதே கிடையாது. இத்தனை வருஷத்துல முதல் முதலா விஜய்க்காக தான் இந்த கோட் படத்திலேயே மட்ட சாங்ல ஆடி இருப்பாங்க. ஒருவேளை அந்த படத்துல விஜய்க்கு பதிலா வேற யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அதை பண்ணிருக்க மாட்டாங்க. விஜய்க்காக வந்து ஆடினதுதான் மட்ட சாங். எத்தனையோ வாட்டி இவங்களோட கெரியர்ல மொத்தமா சரிஞ்சு விழுந்திருக்காங்க. அப்ப கூட மார்க்கெட்டை காப்பாத்தணுமே அப்படின்னு இன்னொரு படங்கள்ல எந்த ஒரு பாட்டுக்கும் டான்ஸ் ஆடினதே கிடையாது. நைன்டி சிக்ஸ் படத்தின் மூலமா ஒரு மறுபிறவி எடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்துல த்ரிஷாவை பார்த்ததுக்கு அப்புறமா சாதாரணமா பாக்குறவங்க கூட த்ரிஷாக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க பொன்னியின் செல்வன்ல குந்தவை கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா அவ்வளவுதாங்க, நம்மள முடிச்சு விட்டங்க போங்கன்ற மாதிரி மொத்த இளைஞர்களும் த்ரிஷா பக்கம் சாஞ்சிட்டாங்க. அப்படியே லியோல விஜய் கூட கமிட் ஆனாங்களா, விஜயோட ஃபேன் பேஸ் எவ்வளவு பெருசு நமக்கு நல்லாவே தெரியும். அத்தனை பேர் மறுபடியும் த்ரிஷா பக்கம் விழுந்துட்டாங்க. ஒரு டைம்ல எப்படி நயன்தாரா அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிட்டே இருந்தாங்களோ அதை விட பல மடங்கு இப்போ த்ரிஷா கமிட் ஆயிட்டு இருக்காங்க. த்ரிஷாவோட மார்க்கெட்டை இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்கும் யாராலையும் அசைக்க முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாய் பல்லவி. சாய் பல்லவிக்கு முப்பது வயசு தாண்டிடுச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? இப்ப கூட பொண்ணை பார்த்தா ஏதோ பதினெட்டு வயசு காலேஜ்ல அட்மிஷன் போட்டு விடலாம் போல பார்க்க அப்படி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான பிரேமம் படத்துல மலர் கேரக்டர் இவங்க பண்ணதுக்கு அப்புறமா தான் tamil சினிமால இவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோப்பும் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா சாய் பல்லவி அப்படின்னாலே மலர் டீச்சர் தான் சொல்ற அளவுக்கு அந்த கேரக்டர் அவங்களுக்கு பிரமாதமா பொருந்திருக்கும். அதுக்கப்புறமா சில வருஷங்கள் இவங்க எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்காம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வாய்ப்புகள் தேடி மலையாளத்திலையும் தமிழ்லையும் மாத்தி மாத்தி நடிச்சு இன்னைக்கு நம்ம தமிழ்லயே ஒரு நல்ல ஹீரோயினா மாறிட்டாங்க. சாய் பல்லவியோட படங்கள் இப்ப எதுவும் பெருசா வர்றதில்ல. அவங்களுக்கு மார்க்கெட் இல்லையோ நினைச்சிடாதீங்க.
மிகப்பெரிய லைனப்பே வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பா வெளிவர போகுது. சாய் பல்லவி மட்டும் இதே ட்ராக்ல போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துல tamil சினிமாவோட முன்னணி நடிகையா மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல எப்படி நஸ்ரியாவை எல்லாரும் ஒரு கனவு கன்னியா பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் இப்ப சாய் பல்லவியும் பாக்குறாங்க. சாய் பல்லவிக்கு எந்த ஒரு ஹேட்டுமே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தமன்னா. எப்பவுமே மில்கி பியூட்டி அப்படின்னா தமன்னாவோட பேர் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். இவங்களுக்கும் இப்ப முப்பது வயசை தாண்டி போயிட்டு இருக்கு. இவங்க நிறைய மொழிகள்ல படங்கள் நடிச்சிருந்தாலும் இவங்களோட மார்க்கெட்டும் இவங்களோட சம்பளமும் மத்த ஹீரோயின்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. எல்லாருமே நிறைய படங்கள் நடிச்சு அப்படியே மேல வருவாங்க. ஆனா ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி தன்னோட மார்க்கெட்டை உயர்த்தின ஒரே ஒரு ஹீரோயின் தமன்னா தான். எஸ், ஜெயிலர் படத்துல காவாலா அப்படின்ற ஒரே ஒரு பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடினாங்க. மொத்த இந்தியாவும் தமன்னா பக்கம் விழுந்துருச்சு. இன்னைக்கு தமன்னாவை கமிட் பண்றதுக்காக அவங்களோட கால் ஷீட்டுக்காக எத்தனை டைரக்டர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிட்டு சம்பளத்தையும் உயர்த்திட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த லிஸ்ட்ல எந்த ஹீரோயின் உங்களோட ஃபேவரட் ஆனவங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.